9/1/2025 தட்சிணாயன கடை கிருத்திகை ப்ளஸ் ஏகாதசி 9ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை இந்த ஒரு தீபத்தை தொடர்ந்து முருகனுக்கு 6 நாட்கள் ஏற்றினோம் அப்படின்னா கேட்ட வரம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பணம் தாறுமாறாக சேரும், செல்வம் இஷ்டத்துக்கு சேரும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். புதுசாக இப்போ தான் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ் ஆகும்னு நினச்சிங்க அப்படின்னா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மார்கழி கிருத்திகை 9ஆம் தேதி, அதாவது மார்கழி கிருத்திகை அப்படிங்கிறது தட்சிணாயன காலத்தோட கடைசி கிருத்திகையாக இது இருக்குது. இனிமே தை 1ஆம் தேதியிலிருந்து உத்தராயண காலம் ஆரம்பிக்க போகுது. அதனால் இந்த கிருத்திகையை நீங்கள் தவற விட்டுடாதீங்க. இது கிருத்திகை மட்டும் இருக்கக்கூடிய நாள் இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதியம் 12:03 வரை தசமி திதி, அதற்கு பிறகு ஏகாதசி திதி ஆரம்பிக்குது. அதனால் இந்த ஏகாதசியும் கிருத்திகையும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நாளில் முருகனுக்கு நம்ம எப்பவுமே 6 நாட்கள் தொடர்ந்து விரதம் இருந்தோம், தொடர்ந்து ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா அதற்கு பலன் அதிகம். அதனால் இந்த நாளில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா முருகனுக்கும் உகந்தது, பெருமாளுக்கும் உகந்தது. இதில் ஆரம்பித்து நீங்கள் தை 1ஆம் தேதி வரை, அதாவது ஜனவரி 14ஆம் தேதி வரை இந்த பரிகாரத்தை தொடர்ந்து 6 நாட்கள் செய்யணும். 6 நாட்கள் என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் இதை பார்க்கவே வேணாம். ஒன்றும் ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா காலையில் கிருத்திகை நட்சத்திரம் இல்லை, மாலை 3:05 வரை பரணி, அதற்கு பிறகு தான் கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அடுத்த நாள் 10ஆம் தேதி வரை கிருத்திகை இருக்குது. அடுத்த நாள் ஆனால் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இது இந்த 9ஆம் தேதியே நீங்கள் ஆரம்பிச்சிடணும். ஏகாதசி திதி பார்த்தீங்கன்னா எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி 12:03க்கு மேலே தான் ஏகாதசி திதியே ஆரம்பிக்குது. அடுத்த நாள் வரை இருக்கிறதுனால தான் வைகுண்ட ஏகாதசி 10ஆம் தேதி போட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் இந்த 12:03 வர தசமி திதி. சரி, இது எப்போ எந்த நேரம் சரியாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலையில் 5:30 மணிக்கு மேலே நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். அதை குளிர்விச்சிடணும். இரவு ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை எரிய வச்சுட்டு அதற்கு பிறகு குளிர விட்டுறணும். தானாக அணையக்கூடாது. இதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு, ஒரு 1 ரூபா நாணயமோ 5 ரூபா நாணயமோ ஏதோ ஒரு நாணயங்களை எடுத்துக்குங்க. ஏலக்காய் 1, மஞ்சள் ஒரு துண்டு, துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்குங்க. துவரம்பருப்பு அப்படின்னாவே செவ்வாய்க்கு உகந்தது, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். செவ்வாய்க்கு அதிபதி யாரு? முருகன். நான் ஏற்கனவே சொன்னேன், முருகன் தான் கடன் பிரச்சனை, பணத்தினால் வரக்கூடிய எந்த பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியவர் முருகன் தான். ஏன்னா செவ்வாய்க்கு அதிபதியே அவர் தானே. இந்த செவ்வாய் தானே இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுத்துகிறவர், சரி பண்ணுறவரும் அவர் தான். அதனால தான் வீடு, சொத்து, வாகனம் வாங்கணும் அப்படின்னா செவ்வாய் பகவானை கும்பிடணும், முருகனை கும்பிடணும். சரி, மாலையில் எப்பவும் போல் நீங்கள் தீபத்தை ஏற்றிருங்க. சாமிக்கிட்ட என்னென்ன தீபம் ஏற்றுவீங்களோ, குத்து விளக்கோ காமாட்சி விளக்கோ அதெல்லாம் ஏற்றிருங்க. இதை வந்து எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனியாக ஒரு மணப்பலகை வச்சுக்குங்க. அந்த மணப்பலகையில் முருகன் ஃபோட்டோ வச்சுக்குங்க. அதுக்கு பூ வச்சுக்குங்க. அதற்கு முன்னர் ஒரு கோலம் போட்டுக்குங்க. ஒரு நட்சத்திரம் போட்டால் போதும், அதுதான் மிகவும் உகந்தது. நட்சத்திரம் தானே முருகனுக்கு உகந்தது. இப்போ ஒரு அகல் விளக்கில் நெய் விடுங்க. இப்போ துவரம்பருப்பை ஒரு தட்டில் வந்து பரப்பி வச்சிருங்க. இதில் 1 ரூபா காயினை வைங்க. அந்த துவரம்பருப்பில் 1 ரூபா காயினை வைங்க. இந்த துவரம்பருப்பும் இந்த காயினும் சேர்றப்பயே முருகன் மகாலட்சுமி யோகம் நமக்கு கிடைக்கிது. இதோட மஞ்சள், ஏலக்காய் வைக்கிறோம். மஞ்சள் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உகந்தது. ஏலக்காய் அப்படிங்கிறதும் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய 108 பொருட்களில் ஒன்றாக இருக்கிறதுனால ஏகாதசி திதி அன்று நமக்கு லக்ஷ்மி நரசிம்மரோட அருள் நமக்கு கிடைக்குது. இப்போ இந்த பொருட்களை இதில் வச்சுட்டு நீங்கள் கூடவே நான் சொன்ன மாதிரி நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சதை வைக்கலாம். இதுதான் வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நெய் விளக்கு ஏற்றுங்க. நெய் விளக்கு முடியல, எனக்கு வசதி இல்லை அப்படிங்கிறவங்க சாதாரண எண்ணெய் விட்டு விளக்கேற்றுனா கூட போதும். இதை தொடர்ந்து 6 நாட்கள் மாலையில் ஏற்றி வரணும். இரவு 9 மணி வரை இந்த தீபத்தை ஏற்றணும். ஏன்னா 8 to 9 ஒவ்வொரு ஓரை டைம் வரும். அந்த ஓரை நேரத்தில் நம்ம இந்த முருகபெருமானையும் நினச்சி நம்ம வேண்டும் போது நம்மளுடைய வேண்டுதலானது நடக்கும். அதனால் இரவு 9 மணி வரை இந்த தீபத்தை அணையாமல் எரிய விட்டு அதற்கு பிறகு குளிர வைங்க. இந்த தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஸ்திரபந்தம் தான். இந்த சஸ்திரபந்தத்தை நீங்கள் தொடர்ந்து சொன்னீங்க அப்படின்னா 6 நாட்கள் 21 முறை சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு என்ன பண பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, தொழிலில் வியாபாரத்தில் ஏதாவது ரொம்ப நஷ்டமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதிலிருந்து முன்னேறி நீங்கள் வரலாம். முருகனுக்கும் பெருமாளுக்கும் கூட தொடர்பு இருக்குது. சஸ்திரபந்தம் பாடல் தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு அது புரியும். வாழ வேதாந்த பாவா சம்போகத்தன்பா மாலை பூனே மதிர மால் வளர்தே சாலவ மாப்பாசம் போக மதித்தேசார் மாபூதம் வா பாதம்தான் வேலவா. மால் அப்படின்னு வருது பார்த்தீங்களா? மால் வளர்தே அப்படின்னா மால்னா திருமாலை குறிக்கக்கூடியது. இந்த பாடலுக்கு முழு விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூயவனே, வேதாந்த விலாச கடவுளே, பேரின்பம், அதாவது முருகப்பெருமான் நமக்கு மெய்சிலிர்க்க ஒரு கண்களில் கண்ணீர் வர்ற மாதிரி நமக்கு ஒரு அனுபவத்தை கொடுப்பாருல்ல அவரை வணங்குறப்ப, அந்த அனுபவத்திற்கு தலைவனே, மாலைகளை அணியும் செம்பொன் போல் திகழ்பவனே. அப்படியே முருகனை கனவுலெல்லாம் காண்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே தக தக தகன்னு அப்படியே மாலையை அணிஞ்சுக்கிட்டு அப்படி ஒரு அழகாக காட்சி தருவார். வன்மை சான்ற திருமாலுக்கும் வல்லவர்களுக்கும் கடவுளானவனே, திருமாலுக்கே கடவுள் யாரு? முருகன் அப்படின்னு சஸ்திரபந்தத்துல அவர் பாம்பன் சுவாமிகள் சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய மனதில் நிறைஞ்சிருக்கக்கூடிய தேவையில்லாததையும் பெரிய ஆணவங்கள் பந்தங்கள் இதெல்லாம் ஒழிய ஞானமும் புகழும் தரக்கூடிய பரமான்மாவே வந்தருள்க, உன்னுடைய திருவடிகளாகிய செல்வத்தை எனக்கு தந்தருள வேண்டும் அப்படின்னு பாம்பன் சுவாமிகள் இதற்கு அர்த்தம் சொல்லியிருக்கிறாரு. அதனால இந்த திருமாலுக்கே தலைவனாக இருக்கக்கூடிய இந்த முருகனை இந்த ஏகாதசியும் கிருத்திகையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள்ல தட்சிணாயன காலத்தோட கடைசி நாள்ல நம்ம இப்படி வச்சு இந்த விளக்க போட்டோம் அப்படின்னா நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா கைமேல் பலன் கிடைக்கும். தை 1ஆம் தேதி உத்தராயண காலம் ஆரம்பிக்க போகுது. அந்த நாளோட முதல் நாள் வரை இந்த தீபத்தை நீங்க தொடர்ந்து போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். உங்க வாழ்க்கையில பெரிய திருப்புமுனை நடக்கும். முருகனுக்கு என்ன நீங்க நெய்வேத்தியமா வச்சாலும் அவர் ஏற்றுக்கொள்வார். உங்களால முடியல அப்படின்னா பாலில் கொஞ்சோண்டு கல்கண்டு போட்டு ஏலக்காய் தூள் போட்டு அதை நெய்வேத்தியமா வச்சிங்கனாவே போதும். அதற்கு பிறகு இங்கே வச்ச அந்த பொருட்களுக்கு அதிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதற்கு பிறகு அந்த காயினையும் மஞ்சளையும் ஏலக்காயும் நீங்கள் ஒரு மூட்டையாக கட்டி அதை பீரோவில் ஒரு இடத்துல வைங்க. பர்ஸ் வைக்கிற பர்ஸுக்குள்ளே போட்டாலும் சரி, கேஷ் வைக்கிற கேஷ் பேக்கில் போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் பீரோக்குள்ளே லாக்கரில் வச்சாலும் சரி, இதை மூட்டையாக கட்டி வச்சிருங்க. அந்த துவரம்பருப்பை மட்டும் நீங்கள் நீரில் விடலாம். நல்ல ஒரு செயல் அப்படின்னா கொஞ்சம் மலைக்காமல் அந்த துவரம்பருப்போட 4 அரிசி ஏதோ கொஞ்சம் ஒரு கைப்பிடி போட்டு அதை வேக வச்சு கொண்டுட்டு போய் பறவைகளுக்கு உணவாக போட்டிங்க அப்படின்னா நல்லது. தப்பி தவறி கூட அந்த துவரம்பருப்பை கால் படுற இடத்துல குப்பையில் தூக்கி போடாதீங்க. அந்த காயின், அந்த ஏலக்காய், அந்த மஞ்சள் இதெல்லாம் அந்த முருகனோட அருளை உள்வாங்கி இருக்கக்கூடிய இது. அதை தப்பி தவறி கூட மற்ற நாணயங்களோட போட்டு வீண் பண்ணிடாதீங்க. இதை தனியாக உங்களுடைய பர்ஸில் வச்சுக்குங்க, கேஷ்பேக்கில் வைங்க. இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. 6 நாட்கள் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலானது நடக்கும்.